வணக்கம். இது சேரமான் தொலைக்காட்சியின் செய்திகள். இன்று திருவள்ளுவர் ஆண்டு 2056 சுரப திங்கள் 11ஆம் நாள். கிறிஸ்துவுக்கு பின் 2025ஆம் ஆண்டு தாய் மாதம் 24ஆம் நாள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரான்சில் மக்களுடன் துவாரகா விரிவாக்கம் பெறும் தேசத்தின் புதல்வியின் அரசியல் சந்திப்புகள். பிரான்ஸ் தைப்பொங்கல் விழாவில் தேசிய தலைவரின் குடும்பத்தினர் பிரெஞ்சு முதல்வருடன் பங்கேற்பு. அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் ஸ்ரீலங்கா பொங்கல் விழாவில் சர்ச்சைக்கு ஆளாகிய பிரித்தானிய பிரதமர். அமளி துமளியில் முடிந்த KP ஒட்டுக்குழுவின் மெய்நிகரி சந்திப்பு. தேசத்தின் புதல்வியை கொச்சைப்படுத்திய கார்த்திக் மனோகரனுக்கு எதிராக சீமானின் ஆதரவாளர்கள் போர்க்கொடி. பொதுவழியில் கார்த்திக்கை திட்டி தீர்த்த சீமான். தேசிய தலைவர் மற்றும் பெரியாரை கொச்சைப்படுத்துவோரை உலகத் தமிழர்கள் மன்னிக்க மாட்டார்கள். உலகத் தமிழர் பேரமைப்பின் தலைவர் பழ நெடுமாறன் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் வாழ் தமிழீழ மக்களுடன் அரசியல் சந்திப்பு ஒன்றை தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்கள் நிகழ்த்தியுள்ளார்.
கடந்த 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு பிரான்ஸ் பொண்டி தமிழ்ச்சோலையில் இச்சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பிரெஞ்சு கிளையின் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட இச்சந்திப்பில் மெய்நிகரி ஊடாக கலந்து கொண்ட தேசத்தின் புதல்வி தனது அரசியல் வேலைத்திட்டங்கள் தொடர்பாக உரையாற்றியதோடு செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்களால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் தகுந்த பதில்களை வழங்கியிருந்தார். இது தொடர்பாக முன்னாள் இயக்க உறுப்பினர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், கடுமையான தொனியில் தான் கேள்விகளை கேட்டபோதும் தந்தையைப் போன்று மிகவும் பொறுமையுடன் தேசத்தின் புதல்வி பதிலளித்ததாக தெரிவித்துள்ளார். இதேபோன்று சுவிட்சர்லாந்து தலைநகர் பேர்னிலும் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்களுடன் சந்திப்பு ஒன்றை தேசத்தின் புதல்வி நிகழ்த்தியுள்ளார். இதற்கு முதல் கடந்த 12/1/2025 அன்று சுவிட்சர்லாந்து சூரிச் மாநிலத்தில் பொதுமக்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் வரலாற்று சிறப்புமிக்க முதலாவது சந்திப்பை தேசத்தின் புதல்வி மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் பொண்டி தமிழ்ச்சோலையில் இடம்பெற்ற தைப்பொங்கல் விழாவில் சிறப்பு அதிதிகளாக தேசிய தலைவரின் குடும்பத்தினர் பங்கேற்று சிறப்பித்துள்ளனர்.
பொண்டி தமிழ்ச்சோலையில் கடந்த 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு இடம்பெற்ற தைப்பொங்கல் விழாவை உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் கார்த்திகை 27 அமைப்பும் ஏற்பாடு செய்திருந்தன. பொண்டி தமிழ்ச்சோலையின் தலைமை ஆசிரியர் பிரபாகரன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பிரதம அதிதிகளாக பொண்டி மாநகர முதல்வர் உட்பட பிரெஞ்சு அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டு தமிழ் மரபுப்படி பொங்கல் பானையில் அரிசியிட்டு கொண்டாட்ட நிகழ்வுகளில் பங்கேற்றனர்.
இதன்போது சிறப்பு அதிதிகளாக பங்கேற்ற தேசிய தலைவரின் துணைவியாரின் உடன்பிறப்புகளும் தேசத்தின் புதல்வி துவாரகா அவர்களின் பெரியம்மா மற்றும் தாய்மாமனாகிய ஏரம்பு அருணா, ஏரம்பு ஸ்ரீதரன் ஆகியோர் மங்கள விளக்கினை ஏற்றி விழாவை சிறப்பித்திருந்தனர்.
தமிழீழ மக்களுக்கு எதிரான போர்க்குற்றங்கள், மானிடத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் ஏனைய பன்னாட்டு உரிமை மீறல்களில் ஈடுபட்ட ஸ்ரீலங்காவின் இந்நாள் மற்றும் முன்னாள் அதிகார தரப்பினரை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் முன்னிறுத்த நடவடிக்கை எடுக்கப் போவதாக தேர்தல் காலத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு பிரித்தானிய பிரதமரை பிரித்தானியா வாழ் தமிழீழ மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கடந்த 20/1/2025 அன்று லண்டனில் உள்ள பிரித்தானிய பிரதமரின் வாசத்தலத்தில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதன்போது உரையாற்றிய பிரித்தானிய பிரதமர் கே ஸ்டாமர் பிரித்தானியாவின் சுகாதாரத்துறையிலும் ஏனைய துறைகளிலும் தமிழ் மக்கள் வகிக்கும் பங்கை பாராட்டியதோடு சம உரிமை, உண்மை, நீதி ஆகியவற்றை தமிழர்கள் வென்றெடுக்க வேண்டும் என்பதில் பிரித்தானியா அரசாங்கம் பற்றுறுதி கொண்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். எனினும் ஸ்ரீலங்காவின் இனப்படுகொலையாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் முன்னிறுத்துவது பற்றிய தனது தேர்தல் கால வாக்குறுதி பற்றி பிரதமர் கியர் ஸ்டாமர் அவர்கள் எதுவும் தெரிவிக்காதது பிரித்தானியா வாழ் தமிழீழ மக்களை அதிர்ச்சிக்கு ஆளாக்கியிருக்கின்றது. இது விடயத்தில் பிரித்தானிய பிரதமரின் கட்சியில் அங்கம் வகிக்கும் ஈழத்து பூர்வீகத்தை கொண்ட இரண்டாவது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தகுந்த அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்று பிரித்தானிய வாழ் தமிழீழ மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
ஸ்ரீலங்கா புலனாய்வு கட்டமைப்பின் துணைப்படையாக விளங்கும் KP ஒட்டுக்குழுவின் கால கடமை அணியால் நடத்தப்பட்ட மெய்நிகரி சந்திப்பு அமளி துமளியில் முடிவடைந்துள்ளது.
அண்மையில் ஜூம் செயலியூடாக இடம்பெற்ற இச்சந்திப்பில் வானம், பூமி, நீர், நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றை சாட்சியாக வைத்து இவ்வாண்டின் நடுப்பகுதியில் தேசிய தலைவருக்கு அஞ்சலி செலுத்தப் போவதாக கூட்டத்தின் ஒழுங்கமைப்பாளர் தெரிவித்திருந்தார். அவ்வேளையில் ஜூம் செயலியூடாக கலந்து கொண்ட முன்னாள் இயக்க உறுப்பினர் ஒருவர் வானம், பூமி, நீர், நெருப்பு, ஆகாயத்தை தவிர தேசிய தலைவரின் இருப்பை மறுதளிப்பதற்கு உங்களிடம் மனித சாட்சிகள் எவரும் இல்லையா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதனை அடுத்து கூட்டம் அமளி துமளியில் முடிந்துள்ளது.
தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்களை மிகவும் மோசமாக கொச்சைப்படுத்திய கார்த்திக் மனோகரனுக்கு எதிராக சீமானின் ஆதரவாளர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர்.
பெரியாருக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்த கருத்துக்களை அடுத்து அவருக்கு எதிராக திராவிட கட்சிகளால் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தேசிய தலைவருடன் சீமான் நிழற்படம் எடுத்திருக்க வாய்ப்பில்லை என்ற தொனியில் இந்திய ஊடகம் ஒன்றுக்கு கார்த்திக் மனோகரன் தெரிவித்த கருத்தை அடுத்து அவருக்கு எதிரான கருத்துக்கள் புலம்பெயர் தேசங்களிலும் தமிழ்நாட்டிலும் உள்ள சீமானின் ஆதரவாளர்களால் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருகின்றன. இதேவேளை தேசத்தின் புதல்வியை கொச்சைப்படுத்திய கார்த்திக் மனோகரனை தனது அண்ணன் மனோகரனின் மகன் என்று கடந்த 2023ஆம் ஆண்டு தந்தி தொலைக்காட்சியில் வர்ணித்த சீமானிடம் அவர் பற்றிய கார்த்திக் மனோகரன் கருத்துக்கள் குறித்து புதிய தலைமுறை என்ற தமிழக தொலைக்காட்சி வினவிய போது அவரை சீமான் கடுமையாக விமர்சித்த காட்சிகள் வெளியாகியுள்ளன.
பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது மாதிரியா?
அது ஒரு அவனை போய்.
தேசிய தலைவர் மற்றும் பெரியார் ஆகியோருக்கு எதிரான கொச்சைப்படுத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோரை அவற்றை உடனடியாக நிறுத்துமாறு உலகத் தமிழர் பேரமைப்பின் தலைவர் பழ நெடுமாறன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழகத்திலும் தமிழீழத்திலும் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்திய தலைவர்களான தேசிய தலைவர் மற்றும் பெரியாரை கொச்சைப்படுத்தும் போக்கை உலகத் தமிழர்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் பழ நெடுமாறன் எச்சரித்துள்ளார். அத்தோடு தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துவதற்காக பெரியார் போராடிய கொள்கைகளான சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை ஆகியவற்றை தமிழீழத்தில் நடைமுறைப்படுத்தி காட்டியவர் தேசிய தலைவர் என்றும் தனது அறிக்கையில் பழ நெடுமாறன் அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவுக்கு முன் இதுவரை இடம்பெற்ற செய்திகளின் சாரம்.
சுவிட்சர்லாந்தை தொடர்ந்து பிரான்சிலும் மெய்நிகரியூடாக மக்களை சந்தித்தார் தேசத்தின் புதல்வி துவாரகா பிரபாகரன். பிரான்ஸ் பொங்கல் விழாவில் சிறப்பு அதிதிகளாக தேசிய தலைவரின் குடும்பத்தினர் பங்கேற்று சிறப்பித்துள்ளனர். ஸ்ரீலங்காவின் அதிகார தரப்பினரை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் முன்னிறுத்துவதற்கு காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பிரித்தானிய பிரதமரிடம் பிரித்தானிய வாழ் தமிழீழ மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மனித சாட்சிகளின்றி வணக்க நிகழ்வு நடத்த முற்பட்டு மூக்குடைபட்ட KP ஒட்டுக்குழுவின் காலக்கடமை அணி. அமளி துமளியில் முடிவடைந்த மெய்நிகரி கூட்டம். தேசத்தின் புதல்வியை கொச்சைப்படுத்திய கார்த்திக் மனோகரனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கும் சீமானின் ஆதரவாளர்கள். கார்த்திக் மனோகரனை திட்டி தீர்த்த சீமான். தேசிய தலைவர் மற்றும் பெரியாரை கொச்சைப்படுத்துவோரை உலகத் தமிழர்கள் மன்னிக்க மாட்டார்கள். உலகத் தமிழர் பேரமைப்பின் தலைவர் பழ நெடுமாறன் எச்சரிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் இன்னும் ஒரு செய்தி நேரத்தில் சந்திப்போம். வணக்கம்.